Superstar Rajinikanth உக்கு பின்னணி குரல் கொடுத்த மெல்லிசை மன்னர் M S VISWANATHAN. அப்போது ஃப்ளாப் ஆன பாட்டு இப்பொழுது ஒரு பெரிய ஹிட். அது எந்த பாடல் என்ற ஒரு சுவாரஸ்யமான தகவலை பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி hi friends, I'm C Ilango. வணக்கம், welcome back to my channel. நீங்கள் இன்னும் நம்முடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க பதிவிற்குள் போகலாம். superstar Rajinikanth உக்காக வித்தியாசமான குரலில் மெல்லிசை மன்னர் M S VISWANATHAN பாடிய ஒரு பாடல் அந்த காலத்தில் வெற்றி பெறவில்லை என்றாலும் இப்போது பெரிய ஹிட்டாக அந்த பாடல் வரவேற்பை பெற்று வருகிறது. கிளாசிக் சினிமாவின் முன்னணி இசையமைப்பாளராக திகழ்ந்த மெல்லிசை மன்னர் M S VISWANATHAN ரஜினிகாந்துக்கு குரல் கொடுத்து பாடிய ஒரு பாடல் அப்பொழுது வெற்றி பெறவில்லை என்றாலும் இப்போது பேசப்படும் ஒரு பாடலாக நிலைத்திருக்கிறது. அதாவது தமிழ் திரையுலகில் அந்த காலத்தில் முன்னணி நடிகர்களுக்கு தனது பாடல்கள் மூலம் பல ஹிட் கொடுத்த மெல்லிசை மன்னர் M S VISWANATHAN தனது வாழ்நாளின் கடைசி வரை வாலிப கவிஞராக இருந்த கவிஞர் வாலிக்கு பல படங்களில் வாய்ப்பு கொடுத்து அவரின் முன்னேற்றத்திற்கு உறுதுணையாக இருந்துள்ளார். அதேபோல் கவிஞர் கண்ணதாசன் எழுதிய பெரும்பாலான பாடல்கள் மெல்லிசை மன்னர் M S VISWANATHAN இசையில் உருவானதுதான். சினிமாவையும் தாண்டி மெல்லிசை மன்னர் M S VISWANATHAN கவிஞர் கண்ணதாசன் இடையே ஒரு நல்ல நட்பு இருந்துள்ளது. இவர்கள் இருவரின் கூட்டணியில் வந்த பல பாடல்கள் இன்றும் ரசிகர்கள் மத்தியில் ரசிக்கும் வகையில் உள்ளதே அதன் தனி சிறப்புதான். மேலும் இசையமைப்பாளராக மட்டுமல்லாமல் ஒரு பாடகராகவும் மெட்டுக்கு டம்மி வார்த்தைகளை போடும் வித்தைக்காரராகவும் இருந்த மெல்லிசை மன்னர் M S VISWANATHAN superstar Rajinikanth உக்காக ஒரு பாடலை பாடியுள்ளார். அதாவது 1976ஆம் ஆண்டு இயக்குனர் கே. பாலச்சந்தர் இயக்கத்தில் வெளியான திரைப்படம்தான் மூன்று முடிச்சு என்ற திரைப்படம். இந்த படத்தில் கமலஹாசன், ரஜினிகாந்த், ஸ்ரீதேவி உள்ளிட்ட பலர் முக்கிய கேரக்டர்களில் நடித்திருந்த இந்த திரைப்படத்திற்கு மெல்லிசை மன்னர் M S VISWANATHAN இசையமைக்க அனைத்து பாடல்களையும் கவியரசர் கண்ணதாசன் எழுதியிருந்தார். படத்தின் அனைத்து பாடல்களும் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றிருந்தது. மூன்று பாடல்கள் கொண்ட இந்த திரைப்படத்தில் வசந்த கால நதிகளிலே வைரமணி நீரலைகள், நீரலைகள் மீதினிலே நெஞ்சிரண்டின் நினைவலைகள் என்ற இந்த பாடல் இன்று பலரின் மனதை கவர்ந்த ஒரு பாடலாக இருக்கிறது. அதே சமயம் இந்த படம் வெளியான காலகட்டத்தில் இந்த பாடல் ரசிகர்கள் மத்தியில் வரவேற்பை பெற தவறிவிட்டது. படம் தியேட்டரில் ஓடும்போது இந்த பாடலில் பலரும் எழுந்து வெளியில் வந்து பாடல் முடிந்தவுடன் மீண்டும் தியேட்டருக்குள்ளே சென்றுள்ளனர். இந்த பாடலை ஜெயச்சந்திரன் வாணி ஜெயராமுடன் இணைந்து மெல்லிசை மன்னர் M S VISWANATHAN ரஜினிகாந்துக்காக பாடியிருப்பார். இந்த பாடலின் கடைசியில் ரஜினிகாந்த் பாடுவதாக அமைந்த மனவினைகள் யாருடனோ மாயவனின் விதிவகைகள் விதிவகையை முடிவு செய்யும் வசந்த கால நேரலைகள் என்று ஒரு வித்தியாசமான குரலில் பாடியிருப்பார் மெல்லிசை மன்னர் M S VISWANATHAN. இப்பொழுது இருக்கும் குரல் இல்லாமல் வித்தியாசமான குரலில் பாட வேண்டும் என்று இயக்குனர் கே பாலச்சந்தர் கூறியதை தொடர்ந்து மெல்லிசை மன்னர் M S VISWANATHAN தனது குரலை மாற்றி பாடியதாக அவருடைய மகன் பிரகாஷ் தன்னுடைய ஒரு பேட்டியில் கூறியுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், superstar Rajinikanth உக்காக பின்னணி குரல் கொடுத்த மெல்லிசை மன்னர் M S VISWANATHAN என்ற இந்த ஒரு சுவாரஸ்யமான தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்ற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவிடுங்க. மேலும் இது போன்ற வேறொரு சுவாரஸ்யமான தகவலுடன் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது I'm C Ilango. Thanks for வாட்சிங். See you later. Bye bye.